நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களோடு பயணிக்கும் நான் ராஜ்குமார். சரிங்க நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, விஜயகாந்தை திட்டிய சீமான் கொதித்தெழுந்த திராவிட கொத்தடிமைகளுக்கு சரியான தரமான கேள்வி. இதை பற்றி தான் இந்த காணொலி பதிவுல பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, காணொலிக்குள்ள போறதுக்கு முன்ன ஒரு முக்கியமான தகவல். அதாவது பாத்தீங்கன்னா, அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் நான்கே மாதங்கள் தான் இருக்குது. இந்த நான்கு மாதத்துக்குள்ள நம்ம என்ன செய்ய போறோம்? அதாவது அண்ணன் சீமான் அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணிக்கை என்ன சதவீதம் வாக்கு வாங்கணும் அப்படின்னா, பதினைந்து சதவீத வாக்கை வந்து வாங்கணும் அப்படிங்கிறது தான் அண்ணன் சீமான் அவர்களுடைய எண்ணம், கனவு. அதை வந்து அடையிறதுக்கு நாமெல்லாம் என்ன செஞ்சிருக்கோம், இது வரைக்கும் எப்படி நம்ம கட்சி வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் உற்று பார்க்கணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த நான்கு மாத காலத்துக்குள்ள நம்ம எந்த அளவுக்கு இந்த கட்டமைப்பை ஏற்படுத்தி அந்த பதினைந்து சதவீத வாக்குகளை வாங்குவதற்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை வந்து நம்ம விரைந்து செய்யணும். அதனால பொறுப்பாளர்கள் வந்து ஒற்றுமையுடன் இருந்து செயல்பட்டு களமாடி அந்த பெறுவதற்கான அந்த முயற்சியில வந்து நம்ம இறங்கணும். அதனால அது நிச்சயம் அந்த ஒரு நாட்கள்ல நம்ம சிறப்பாக செய்வோம். இதை பற்றி நம்ம விரிவா அடுத்த ஒரு காணொலியில நம்ம நிச்சயம் பேசுவோம். சரி நண்பர்களே, வாங்க இப்ப நேராக காணொலியில போகலாம். அதாவது கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அன்று புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து இயற்கை எய்தினார். அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக பலதரப்பட்ட மக்களும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார்கள். திரைத்துறையை சார்ந்த பிரபலங்கள், அரசியல் பிரமுகர்கள், இப்படி பலதரப்பட்ட மக்களும் அஞ்சலி செலுத்தினாங்க. அப்படி விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அண்ணன் சீமான் அவர்களும் வந்து போயிருந்தாங்க. அப்ப இந்த இடத்துல இதை பார்த்த இந்த திராவிட கொத்தடிமைகள், திராவிட உடன்பிறப்புகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஏற்கனவே தேமுதிக தொண்டர்கள், விஜயகாந்துடைய ரசிகர்கள் நாம் தமிழர் கட்சியில வந்து இணைஞ்சு பயணிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இனி இருக்கக்கூடிய இனி ஒரு சிறந்த கட்சி, தனித்து களமாடக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு பார்க்கும்போது அது நாம் தமிழர் கட்சி, என்ன சீமான் தான். இதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத இந்த திராவிட கொத்தடிமைகள், திராவிட உடன்பிறப்புகள் இதை எப்படியாவது கெடுக்கணும். அதாவது இந்த விஜயகாந்துடைய ரசிகர்கள், தேமுதிக தொண்டர்கள் மத்தியில சீமானுடைய பேரை வந்து கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல, அதாவது இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் பரப்புரையில அண்ணன் சீமான் அவர்கள் விஜயகாந்தை விமர்சனம் செய்த அந்த காணொலியை இப்ப தூக்கிட்டு வந்து போட்டு, இங்க பாருங்க சீமான் வந்து விஜயகாந்த் வந்து எவ்வளவு கேவலமா பேசியிருக்காரு, எவ்வளவு திட்டி திட்டி பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இப்ப பரப்பிட்டு இருக்காங்க. நானும் கூட விஜயகாந்தினுடைய தீவிர ரசிகர் தான். அப்படி அந்த காணொலியை சில காணொலியை பார்க்கும்போது ஒரு விஜயகாந்தினுடைய ரசிகராக எனக்கே கொஞ்சம் மனதுக்கு கஷ்டமா தான் இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒருமையில கொஞ்சம் அதிகப்படியா தான் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு நான் என்ன நினைச்சேன்னா, இன்னும் கொஞ்சம் ஒரு கண்ணியமான முறையில விமர்சனம் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைச்சேன். எனக்கு நீ அரசியல்ல வந்து இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவராக ஒருத்தர் வந்து இன்னைக்கு விமர்சனம் பண்றது அப்படிங்கிறது இன்னைக்கு சர்வ சாதாரணமாக தான் இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் கண்ணியமா விமர்சனம் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எனக்கு தோணுது. ஆனா அதே சமயத்துல அண்ணன் சீமான் அவர்களுடைய பார்வையில அது வந்து அது சரியாக பட்டிருக்கலாம். ஆனா அதே சமயத்துல விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வந்து மக்கள் பணத்தை வந்து கொள்ளையடித்ததோ இல்ல ஊழல் செய்ததோ அந்த மாதிரி எந்த ஒரு நடவடிக்கையிலும் ஈடுபடல. மாறாக தான் உழைத்து சம்பாதித்த பணத்தை வந்து லட்ச லட்சமான பணத்தை வந்து மக்களுக்காக செலவிட்டாங்க, உதவி பண்ணாங்க. அப்படிங்கும்போது கொஞ்சம் கண்ணியமாக விமர்சனம் பண்ணிருக்கலாம் அப்படிங்கறதான் எனக்கு தனிப்பட்ட கருத்து. ஆனா அந்த திராவிட கொத்தடிமைகள் அந்த காணொலியில வந்து இப்ப எடுத்து பரப்பிட்டு இருக்காங்க.
இப்படி பரப்பக்கூடிய அந்த திராவிட கொத்தடிமைகளுக்கு நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்விதான். அதாவது இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு மூன்றாவது பெரிய கட்சி. இன்னைக்கு சீமான் வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வளர்ந்திருக்காரு அப்படின்னா இன்னைக்கு ஒரு யாருடைய தயவும் இல்லாம தான் இன்னைக்கு வளர்ந்துருக்காங்க. அதுவும் குறிப்பா விஜயகாந்தோடைய எந்த ஒரு தயவும் இல்லாம, அவருடைய உதவி இல்லாம தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. ஆனா அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் பரப்புரையில திமுக கூட்டணிக்காக பரப்புரை செய்த Vadivelu, அதாவது ஒரு தனிப்பட்ட ஒரு பிரச்சனை காரணமாக விஜயகாந்த் அவர்களிடம் ஏற்பட்ட அந்த முரண் காரணமாக, ஒரு வெறுப்பு காரணமாக இந்த திமுக கூட்டணிக்கு நான் வந்து பிரச்சாரம் பண்றேன் அப்படிங்கிற ஒரு பேர்ல விஜயகாந்தை வந்து எவ்வளவு கேவலமா வந்து விமர்சனம் பண்ணணுமோ, எவ்வளவு அவதூறாக பேசணுமோ அந்த அளவுக்கு அவ்வளவு படு மோசமா வந்து அன்னைக்கு பேசியிருக்காரு Vadivelu அவர்கள். அதாவது பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் பேசினது அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் பரப்புரையில. அப்ப இந்த அண்ணன் சீமானுடைய இந்த பேச்சை வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து அவர் காதுல வாங்கியிருப்பாரா, இதெல்லாம் கண்டுகிட்டு இருந்திருப்பாரா அப்படின்னா அது நிச்சயம் கிடையாது. ஆனா அதே சமயத்துல இரண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் பரப்புரையில இந்த Vadivelu வந்து விஜயகாந்த் அவர்களை வந்து பேசினது, அவதூறு பரப்புனது, கேவலமா பேசினது அப்படிங்கிறது நிச்சயம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய மனதை வந்து மிகப்பெரிய அளவுல உளவியலா தாக்கி இருக்கும், அவர் மனதை வந்து புண்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறது நிச்சயம் உண்மைதான். ஆக ஒரு தனிப்பட்ட காரணத்துக்காக, விருப்பு வெறுப்புக்காக அன்னைக்கு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை வந்து அவ்வளவு கேவலமாக பேசிய Vadivelu, இந்த திமுக கூட்டணியில இருந்துட்டு திமுக கூட்டணிக்காக பேசின Vadivelu, அந்த Vadivelu கேள்வி கேட்காம ஏன் இன்னைக்கு சீமானை மட்டும் இன்னைக்கு கேள்வி கேட்கறாங்க இந்த திராவிட கொத்தடிமைகள்? அப்படி அந்த Vadivelu பேசினதெல்லாம் அன்னைக்கு மேடையில உட்கார்ந்து கருணாநிதியிலிருந்து, ஸ்டாலினிலிருந்து, திருமாவளவனிலிருந்து, ராமதாஸ்ல இருந்து அத்தனை பேரும் வந்து அதை பார்த்து ரசிச்சாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுடைய மனசு வந்து எவ்வளவு வலி வேதனை அடைஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லவே முடியாது. அப்படி விஜயகாந்த் அவர்களை மன ரீதியாக, உளவியல் ரீதியாக மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்படைய செய்த இந்த Vadivelu வந்து ஏன் இந்த திராவிட கொத்தடிமைகள் வந்து எதையும் கேள்வி கேட்கல, விமர்சனம் பண்ணல? இன்னைக்கு விஜயகாந்த் அவர்கள் வந்து மனதளவில் உளவியல் ரீதியாக இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைக்கு வந்ததுக்கு காரணம் நிச்சயமா Vadivelu அவருடைய பேச்சும் ஒரு காரணம். அதே சமயத்துல இந்த திமுகவும் ஒரு மிக முக்கிய ஒரு காரணம். ஏன்னா எப்படியாவது விஜயகாந்த் அவர்களை வந்து வீழ்த்த வேண்டும், அவரை வந்து ஒரு கேலி பொருளாகணும் அப்படிங்கிற வகையில திட்டமிட்டு இந்த திமுக அப்படிங்கிற இந்த கட்சி வந்து ரொம்ப மிகப்பெரிய வேலையை செய்தது. இப்படி Vadivelu வையோ இல்ல திமுகவையோ பற்றி கேள்வி கேட்காத இந்த திராவிட கொத்தடிமைகள் இன்னைக்கு சீமானை பற்றி, சீமானை மட்டும் பார்த்து இந்த கேள்வி கேட்கறதுக்கான காரணம் என்ன? அதாவது பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் முடிவுக்கு பிறகு பாத்தீங்கன்னா பல தேமுதிக தொண்டர்கள், விஜயகாந்த் ரசிகர்கள் வந்து இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியை நோக்கி வந்துட்டாங்க. இன்னும் மீதி இருக்கக்கூடிய தொண்டர்களும் ரசிகர்களும் பாத்தீங்கன்னா அடுத்து இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி சீமான் தான் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு இங்க வர்றதுக்கு தயாரா இருக்காங்க. இதை எப்படியாவது தடுத்துடணும், இதை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இன்னைக்கு இந்த திராவிட கொத்தடிமைகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அது வந்து நடக்காது. அதாவது தேமுதிக தொண்டர்களிடமும் விஜயகாந்துடைய ரசிகர்களிடமும் நான் வந்து கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, அன்று அண்ணன் சீமான் அவர்கள் விமர்சனம் பண்றது அப்படிங்கிறது ஒரு அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணாங்க, கொஞ்சம் அதிகப்படியாக விமர்சனம் பண்ணாங்க. அது தவிர விஜயகாந்த் மீது மிகுந்த ஒரு மரியாதையை வச்சிருக்காங்க. அந்த ஒரு பரப்புரையை தவிர்த்து, அந்த ஒரு பேச்சை தவிர்த்து மற்ற பல இடங்கள்ல வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து புகழ்ந்து தான் பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இனி வரும் நாட்கள்ல ஒரு தமிழகத்துக்கு ஒரு மாற்றம் வேணும், அடுத்த தலைமுறை வந்து நல்லா இருக்கணும். அதாவது விஜயகாந்த் அவர்கள் வந்து இந்த தமிழ்நாட்டு மக்கள் எப்படி இருக்கணும், என்ன செய்யணும் அப்படின்னு நினைச்சாரோ அதை வந்து செய்வதற்கான ஒரே ஒரு வாய்ப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது தேமுதிக தொண்டர்களும் விஜயகாந்துடைய ரசிகர்களும் வந்து எந்த ஒரு தயக்கமும் இல்லாம நாம் தமிழர் கட்சியில் இணைந்து வந்து பயணிக்கணும் அப்படிங்கிறது தான் எனது தாழ்மையான கருத்து, வேண்டுகோள். நிச்சயம் தேமுதிக தொண்டர்களும் விஜயகாந்துடைய ரசிகர்களும் ஒரு நல்ல முடிவை எடுப்பார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நானும் களத்துல இருக்கேன். சரி நண்பர்களே, இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள தான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். அதற்கு முன்னே நமது கனவு தேசம் வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.